வணக்கம் தோழர்களே. ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு கருப்பு சங்கி அப்படின்ற விஷயம். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கருப்பு சங்கி யார், கருப்பு சங்கியா இல்லை கருப்பு ஆடா அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். பெரியாரிய தோழர்கள் மேலே நமக்கு நிறைய விமர்சனங்கள், மாற்று கருத்துக்கள், அவங்க வேலை திட்டத்துக்கும் அம்பேத்கரிஸ்டுகள் கம்யூனிஸ்டுகளுடைய வேலை திட்டத்துக்கும் நிறைய முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனால் நம்ம எல்லாரையுமே தோழர்னு சொல்லிக்கிறோம், தோழமையோட எல்லார் கூடயும் பழகிக்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, நமக்குள்ளே எவ்வளோ முரண்பட்ட கருத்துக்கள் இருந்தாலும், எவ்வளோ மாற்று கருத்துக்கள் நமக்குள்ளே இருந்தாலும், நம்ம எல்லாருமே வந்து இந்த சமூகத்தை மாற்றி அமைப்பதற்கு, சமூகத்தை சீர்திருத்துவதற்கு அவங்கவுங்களுக்கு புரிஞ்ச வழியில் அவங்களுக்கு எது சரின்னு போடுதோ அதை வந்து ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்கிறோம். அந்த வகையில் நம்ம வேலை திட்டத்தில், நம்மளுடைய போராட்டத்தில் நம்ம கூட நிற்காட்டாலும் அவங்க நம்மளுடைய ஒரே வேலை திட்டத்தில் அவங்க இருக்க மாட்டாங்க, நம்மளுடைய எல்லா போராட்டத்துலேயும் அவங்க துணை இருக்க மாட்டாங்கன்னு தெரிந்தாலும் கூட நாம் என்ன செய்கிறோன்னா எல்லாரையுமே நாம் தோழர்கள்னு தான் சொல்கிறோம். இன்றைக்கி இயக்கவாதிகளாக போராளிகளாக இருக்கிறவர்களை தாண்டி சமூக உணர்வோடு இருக்கிற ஒவ்வொருத்தரையும் நாம் தோழர்னு சொல்கிற அந்த பழக்கத்துக்கு நாம் இன்றைக்கி வந்திருக்கிறோம். ஸோ அந்த அடிப்படையில் நம்ம எல்லாருமே தோழர்னு தான் சொல்கிறோம். அது ஒரு விதத்தில் அது ஒரு ஜனநாயக பண்பாக நான் பார்க்குறேன். அப்படி சொல்கிறது எதிரிகளாக வந்து சங்கிகள் இருக்கும்போது அந்த சங்கிகளும் நம்மளை போல் ஒரு பாதிக்கப்பட்ட வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகம் அல்லது பட்டியல் சமூகத்திலிருந்து தான் வர்றாங்க, உழைக்கிற மக்களாக இருக்கிறாங்க. இன்னும் அவங்க சங்கிகளாக இருந்தாலும், அவங்க பாசிஸ்டுகளாக இருந்தாலும் அவங்களும் வந்து நல்லா இல்லை, அவங்களும் பாதிக்கப்பட்டவர்களாக தான் இருக்காங்க. தான் பலியாவது கூட தெரியாமல் இருக்கிறாங்க. ஸோ அவர்களை கூட நாம் ஜனநாயகப்படுத்துவது எந்த அளவுக்கு முடியும்னு தெரியாட்டாலும் நாம் அதுக்கு முயற்சி செய்கிறோம் வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது நம்ம எல்லோருடையும் ஒரு ஜனநாயகத்தன்மையோடு இருக்கிறோம். அப்போ சமூகத்திற்காக சுயநலத்தை விட்டு ஒரு சமூக சிந்தனையில் சீர்திருத்தத்திற்காக போராடுகிற ஒவ்வொருத்தரையும் நம்ம தோழர்னு அழைக்கிறது ரொம்ப சரி. அந்த வகையில் பெரியாரிஸ்டுகள் அனைவருமே நமக்கு தோழர்கள் தான், தோழமை சக்திகள் தான். இங்கே எங்கே இந்த அடிக்கடி இந்த முரண்பாடு வந்துக்கிட்டே இருக்குது, அது பெரியாரிஸ்டா அம்பேத்கரிஸ்டா கம்யூனிஸ்டா அப்படின்ற முரண்பாடுகள் திரும்ப திரும்ப ஒவ்வொரு இடத்துலையும் கூர்மை அடைஞ்சிக்கிட்டே இருக்குது. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை யாராவது ஒருத்தர் கிளப்பி விட்டால் கூட அது அப்படியே எல்லாருக்குள்ளேயும் ஒரு மோதலாகவும் வெடிச்சுக்கிட்டே இருக்குது. அப்படின்னா ஏன் அப்படின்னா அது வந்து நமக்குள்ளே இருக்கிற வேலை திட்டத்தை நாம் புரிஞ்சிக்காதது அப்படிதான். இப்போ எனக்கு ஒரு வேலை திட்டம் இருக்குது, நான் செய்கிறது தான் சரி அப்படின்னு நினைக்கிறதுனால அது எனக்கு தெளிவாக புரியுறதுனால இந்த சரியானதை எல்லாத்தையும் ஏற்றுக்கணும், நான் செய்கிறதே எல்லாரும் செய்யணும்னு எதிர்பார்க்கறது வந்து ஒரு இயக்க முரண். அப்படி வந்து ஒரு சமூகம் இயங்கிடாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பின்னணியிலேருந்து வருவாங்க, ஒவ்வொரு மாதிரியான புரிதல் மட்டம் இருக்கும், ஒவ்வொரு மாதிரியான புரிதல் இருக்கும். அப்போ அவங்களுக்கு என்ன புரியுதோ அந்த வேலையை தான் செய்வாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அவங்களால என்ன செய்ய முடியும், அவங்க வாழ்வியல் சூழலில் அவங்களுக்கு என்ன மாதிரி இயங்க முடியும் அப்படின்றத பார்த்தா அவங்க ஒரு வேலையை அல்லது ஒரு கருத்து பேசுகிறது கூட அவங்களால செய்வாங்க. அப்போ எனக்கு இது முடியும், அதனால் நான் இதை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சில கருத்துக்களை வந்து சரின்னு தெரிஞ்சாலும் அவங்களால என்ன முடியுன்றதுக்கு தகுந்த மாதிரி தங்களுடைய கருத்துக்களை சுருக்கிக்குவாங்க. ஸோ இப்படி புரிதல் மட்டத்திற்கு ஏற்பவும் சூழலுக்கு ஏற்பவும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையில் இருக்கிறோம். ஆனால் எல்லாரும் தோழர்களாக இருக்கிறோம், எல்லாரும் சமூகத்துக்காக ஒர்க் பண்ணுறோம் அப்படின்ற அந்த புரிதல் நமக்குள்ளே இருக்குது. அப்போ இதை புரிந்து கொள்ளாத இந்த ஜனநாயகத்தன்மை இல்லாத சிலர் நீயா நானாவான்னு போட்டு பார்ப்போம் அப்படின்ட்டு பேசுகிறது, உதிரிகளாக இருக்கிறது, எந்த விதமான அமைப்பு சார்பும் இல்லாமல் இன்னொரு தளத்தில் வேலை செய்கிறதும் தோழர் தான் அப்படின்ற ஒரு ஜனநாயகத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, விட்டெடுந்து பேசுகிறது, அந்த மாதிரியான ஒரு பகையை வளர்க்கிற பேச்சுக்களை சிலர் பரப்பி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அதுவும் இணையம் வந்ததுக்கப்புறம் இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போ இதில் இணையத்தில் வந்து ஃபேக் ஐடிஸ் மாதிரியோ இல்லை யாரோ ஒருத்தர் புரிதல் இல்லாதவர், அரசியல் புரிதலோ சமூக புரிதலோ தோழமை உணர்வோ ஜனநாயக புரிதலோ இல்லாத ஒருத்தர் ஒரு விஷயத்தை தப்பாக பேசுகிறார் அப்படின்னா அதை எதிர்முனையிலிருந்து எடுத்துகிட்டு அல்லது மாற்று அணியிலிருந்து எடுத்துக்கிட்டு அவருக்கு பதில் கொடுக்கறது அப்படின்ற மாதிரி இவங்க இவங்க புரிதலிருந்து இன்னொரு தவறான விஷயத்தை பரப்புறது அப்படின்ற மாதிரி போயிட்டுருக்கு. இதுதான் இயல்பாக கடந்த காலங்கள் வரைக்கும் இருந்தது. ஆனால் இன்னைக்கு இப்போது ஒரு 10 ஆண்டுகளாக என்ன சூழல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 10 ஆண்டுகளாக என்ன சூழல்னா, இணையதளம் அதிகமாக பரவுனதற்கு பிறகு எல்லா கட்சிகளும் தங்களுக்குன்னு ப்ரொமோட்டர்ஸ் வச்சுருக்கிறாங்க. இணையதளத்தில் வேலை செய்கிறதுக்கு எல்லா கட்சிகளும் தங்களுக்குன்னு IT wing வச்சுருக்கிறாங்க. இந்த IT wing என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கருத்து முரண்களை சண்டை மூட்டி விடுறது அப்படின்ற வேலையை செய்கிறாங்க. இப்போ சங்கிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, சங்கிகளில் சிலர் அம்பேத்கரிஸ்ட் ஐடிகளில், ஃபேக் ஐடிஸில், பெரியாரிஸ்ட் ஐடிகளில், கம்யூனிஸ்ட் ஐடிகளில் இருந்துட்டு மற்றவங்களை திட்டுறது, இந்த பகையை வளர்த்து விடுறது அப்படின்ற வேலையை சங்கிகளே அவங்க ஐடி விங்கிலேருந்து பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, திமுக ஒரு மிகப்பெரிய IT wing வச்சுருக்கு. திமுக தனக்கு எப்போல்லாம் பாதிப்பு வருதோ அல்லது தன்னுடைய ஆட்சியின் மீது எப்பெல்லாம் கல்லெறியப்படுதோ அப்பொழுதெல்லாம் திமுக கையில் எடுக்கிற ஆயுதம் வந்து பெரியார் திராவிடம் தான். பெரியார் திராவிடம், மாநில உரிமை, சமூக நீதி, இதை முன்னிறுத்தி தான் திமுக வந்து தொடர்ந்து தன்னை தக்க வச்சுக்குது.
ஆனால் திமுக அந்த பெரியாருக்கும் சமூக நீதிக்கும் அந்த மாநில சுய உரிமைக்கும் எந்த அளவுக்கு நியாயமாக இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து பிராமணர்களை எதிர்ப்பது அல்லது இந்திய ஒன்றியத்தினுடைய அந்த ஹிந்தி திணிப்பை எதிர்ப்பது அப்படின்றத தாண்டி வேறு எந்த விஷயத்துலையுமே திமுகவால் அதை நிலைநிறுத்த முடியாது. ஒரு கார்ப்பரேட் ஆதிக்கத்தை எதிர்ப்பதோ, மூலதனத்தின் ஆதிக்கத்தை எதிர்ப்பதோ, அல்லது அரச பயங்கரவாதத்தை எதிர்த்து நிற்பதோ, அல்லது தன்னுடைய கட்டுப்பாட்டில், தன்னுடைய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கிற தமிழ்நாடு அரசு அலுவலர்களாக இருக்கட்டும், போலீஸ் துறைகளாக இருக்கட்டும், இவர்களுடைய அரச பயங்கரவாதம், இவர்கள் வந்து மக்களுக்கு விரோதமாக நடந்துக்கிறது, அடக்குமுறையை ஏவுறது, இந்த மாதிரியான விஷயத்தை கூட கட்டுப்படுத்த முடியுமா அப்படின்னா நமக்கு நல்லா தெரியும், அரசு நிறுவனங்களை ஒரு அரசாங்கத்தால் ஒரு அளவுக்கு மேலே கட்டுப்படுத்த முடியாது அப்படின்னு. அரசு நிறுவனங்களை, அரசு அதிகாரிகளை கட்டவிழ்த்து விடுறதன் மூலமாக மட்டும்தான் ஒரு அரசு தன்னை நிலைநிறுத்திக்க முடியும். அதனால் இந்த கட்சி வந்து என்ன செய்ய முடியாதுன்னா, ஒரு அளவுக்கு மேலே இதை வந்து பெரியாருக்கோ சமூக நீதிக்கோ அல்லது பட்டியல் சமூகத்துக்கோ பாட்டாளி வர்க்கத்திற்கோ என்ன செய்ய முடியாது, நியாயமாக இருக்க முடியாது. அப்போ பெயரளவில் தான் முன்னாடி நிறுத்தி போக முடியும் அவங்களுக்கு தேவைப்படும் பொழுது. அப்போ இந்த மாதிரி அவங்க எப்பெல்லாம் தாக்கப்படுற சூழல் வருது, அவங்களுடைய ஃபெயிலியர் அல்லது போதாமை எப்பெல்லாம் இருக்குதோ அப்பெல்லாம் அவங்க அவங்களுடைய ஐடி விங்ஸ் மூலமாக ஏதாவது சர்ச்சையை கிளப்புறது, அல்லது இந்த பெரியாரிஸ்ட், அம்பேத்கரிஸ்ட்டு, கம்யூனிஸ்ட் இவங்களுக்குள்ள ஒரு சண்டையை மூட்டி விடுறது, இந்த மாதிரி ஏதாவது ஒன்று திரும்ப திரும்ப பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை பண்ணுறதன் மூலம் இதை திசை திருப்பலுக்கும் பயன்படுத்துகிறாங்க. அவங்கள் மேலே வருகிற கல்லை வந்து நமக்குள்ளேயே தோழர்களுக்குள்ளேயே மாறி மாறி எரிஞ்சுக்கிற மாதிரியான செட்டப்பையும் உருவாக்கிடுறாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் ஜாகிர் ஹுசேன் வந்து திருநெல்வேலியில் கொல்லப்படுறாரு. அவர் வந்து ரொம்ப நெருக்கமாக தலைவர் கலைஞர் அவர்களுக்கும் தலைவர் ஸ்டாலின் அவர்களுக்கும் பணி செய்தவராக இருக்கிறாரு. ஆனால் அவருக்கே பாதுகாப்பு இல்லாத மாதிரி ஆகுது. இதுக்கிடையில் அவர் தான் கொல்லப்படுவதா நேரடியாகவே புகார் அளிச்சிருக்கிறாரு, வாக்குமூலம் கொடுத்துருக்கிறாரு. அப்படி இருந்தும் அவரை பாதுகாக்க முடியல. இது ஒரு மிகப்பெரிய சிஸ்டம் ஃபெயிலியர். இது வந்து ஒரு மிகப்பெரிய சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. ஆனால் அந்த பிரச்சனை வந்து ஒரு நாள் கூட விவாதமாக இல்லை. அடுத்த நாளே என்ன ஆகுதுன்னா, கோபி நாயனார் பிரச்சனை வந்து கோபி நாயனார் வெர்சஸ் மதிவதனி அப்படின்ற பிரச்சனை திசை திருப்பப்படுது. அதை வந்து திட்டமிட்டே ஒரு யூடியூப் சேனல் வந்து திமுகவுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு வர்ற ஒரு யூடியூப் சேனல்காரன் கோபி நாயனார் 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசின ஒரு விஷயத்த எடுத்து பரப்புகிறான். இப்போது இது வந்து இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? அப்போது இப்போ இணையதளத்தில் திமுக IT wing சார்ந்த நபர்கள் தங்களை பெரியாரிஸ்டனும் தங்களை வந்து சமத்துவவாதிகள்னும் தங்களை சமூக போராளிகள் மாதிரியும் காமிச்சுக்கிட்டு அவங்க பிராமண எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு, அல்லது திமுக அரசுக்கு முட்டு கொடுக்கறதுன்ற மாதிரியான வேலையை அவங்க திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்களுடைய ஒரு தூண்டுதலால் வெடிக்கிற ஒரு விஷயம் பெரியாரிஸ்டா அம்பேத்கரிஸ்டான்ட்டு ஆரம்பித்து நீல சங்கின்னு மாதிரி வந்து நிற்குது, திரும்ப கருப்பு சங்கியான்னு வந்து நிற்குது. இப்போ இவங்க யார்? பெரியார் போர்வையில் சமூக உணர்வோ எதுவுமே இல்லாமல் ஒரு அரசியல் கட்சிக்காக மட்டுமே வேலை செய்கிற இவங்க யார்? இவங்க பெரியாரிஸ்டா அப்படின்னா இவங்க கருப்பு போர்வையில், பெரியாரிஸ்ட் போர்வையில் இயங்குகிற கருப்பு ஆடுகள் அப்படின்னு நம்ம சொல்லப்படுறோம். இப்போ நம்ம பெரியாரிஸ்டுகளை எல்லாத்தையுமே நம்ம பெரியார் கருப்பு சங்கின்னு சொல்லிட முடியுமான்னா அப்படி நம்ம சொல்லிட முடியாது. அப்போ அம்பேத்கரிஸ்டுகளை நீல சங்கின்னு சொல்கிறதும் அந்த அளவுக்கு தப்பு தான். கம்யூனிஸ்டுகளை சிவப்பு சங்கின்னு சொல்கிற சிலரும் இருக்காங்க. இது எல்லாமே தப்பு தான். இப்போ யார் நம்ம சங்கின்னு சொல்கிறோன்னா, யார் வந்து சங் பரிவாரனுடைய அமைப்பில் இருக்கிறாங்களோ அல்லது அந்த அமைப்பின் துணை அமைப்புகளில் இருக்கிறாங்களோ அவங்கள தான் நம்ம சங்கின்னு சொல்கிறோம். குறிப்பாக அம்பேத்கர் தளத்தில் அல்லது கம்யூனிஸ்ட் தளத்தில், பெரியாரிய தளத்தில் இருந்துட்டு இந்த சங் பரிவாரின் திட்டத்துக்கு துணை போகிற செயல்களை, ஆதரவான செயல்களை பேசுறதுக்குன்னே சிலரை உருவாக்கி வச்சுருக்காங்க. பெய்டு லேபர்ஸாக அல்லது லெட்டர் பேடு கட்சி மாதிரி உருவாக்கி வச்சுட்டு அவங்கள வந்து சங் பரிவாரனுடைய கொள்கைகளை அப்படியே ஆதரிக்கிற மாதிரி தொடர்ந்து இயங்க வைக்கிறது அப்படின்ற மாதிரியான வேலைகளை செய்கிறாங்க. அந்த மாதிரியான நபர்களை தான் நாம் வந்து சங்கி அப்படின்னு சொல்கிறோம். உதாரணத்துக்கு சீமான் தனி கட்சி தான், அவர் பிஜேபியை நல்லா எதிர்ப்பார். ஆனால் பிஜேபியினுடைய கொள்கைகள், சங் பரிவாரங்களுடைய கொள்கைகளை அப்படியே அவர் நடைமுறைப்படுத்துவார். ஸோ அந்த மாதிரியான நபர்களை தான் நம்ம பி டீம் அல்லது சங்கின்னு சொல்கிறோம். அதை வந்து அம்பேத்கர் பேர்லேயும் சிலர் போலியாக வர்றாங்க, அல்லது அறியாமையில் வர்றாங்க. யாராவது ஒருத்தர் போலியாக இருக்கிறவர் ஒரு ரொம்ப பிரபலமாக ஐடி வச்சுருக்கிறாரு, அவர் ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறாரு அப்படின்னா இந்த அறியாமையில் இருக்கிறவங்க அதே விஷயத்தை திரும்ப என்ன பண்ணுறாங்க, ரீட்வீட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, அதை அப்படியே ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இது தொடர்ந்து பரவுது. இப்போ நமக்கு ஒரு விஷயந்தான், இந்த அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ், இப்போ நம்ம ஒவ்வொருத்தரும் வேறு வேறு வேலை திட்டத்தில் இருந்தாலும் நம்ம சமூகத்துக்காக இருக்கிறோம். நமக்குள்ளே சண்டை வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை திரும்ப திரும்ப வளர்க்க மாட்டாங்க. ஆனால் நமக்குள்ளே வந்து நீயா நானான்னு போட்டு பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க இதை திரும்ப திரும்ப வளர்ப்பாங்க. அப்படி நீயா நானான்னு போட்டு பார்க்குறவங்க ஆரம்பிக்கிற இடம் எங்கேவா இருக்கும்னா அது வந்து சங் பரிவாரனுடைய செயல் திட்டத்தில் இயங்குகிறவர்களாக இருக்கிறாங்க. அவங்கள ஃபாலோ பண்ணுறவங்க புரிதல் குறைபாடின் காரணமாக அதை அப்படியே கண்டினியூ பண்ணி சமூகத்தில் பரப்புகிறாங்க. ஸோ அப்போது நாம் வந்து இந்த சங்கி அப்படின்றது நமக்குள்ள சண்டையை மூட்டி விடுற மாதிரியான நபர்கள் எல்லா இடத்துலையும் இருக்காங்க அப்படின்றத தான் இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சங்கியினுடைய முக்கியமான ஒரு ஒர்க்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திராவிடத்தை அழிப்பது, திராவிட கருத்தியலை அழிப்பது அப்படின்றதா இருக்குது. அப்போது இதை வந்து கம்யூனிஸ்ட் பெயரில் திராவிடத்திற்கு எதிராக, திராவிட கருத்தியலுக்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக வேலை செஞ்சாலும், அம்பேத்கரிஸ்ட் அல்லது புத்திஸ்ட் அப்படின்ற பெயரில் திராவிடத்திற்கு எதிராக, திராவிடத்திற்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக வேலை செஞ்சாலும், நீங்கள் திமுக கட்சிக்கு எதிராக வேலை செய்கிறதுன்றது வேற, திமுக கட்சியை கேள்வி கேட்பதுன்றது வேற, பெரியாருக்கு எதிராகவும் திராவிட சித்தாந்தத்திற்கு எதிராகவும் வேலை செய்கிறது அப்படின்றது வேற. அந்த வேலையை சில கம்யூனிஸ்டுகளும் செய்கிறாங்க, சில அம்பேத்கரிஸ்டுகளும் செய்கிறாங்க. ஸோ இதே மாதிரி அம்பேத்கருக்கு எதிராகவும் கம்யூனிசத்துக்கு எதிராகவும் வேலை செய்கிற பெரியாரிஸ்டுகளும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற ஒரு சிலரை தான் நாம் வந்து அவங்களையும் சேர்த்து சங்கின்னு சொல்ல வேண்டியிருக்கு. ஆனால் இதில் கூடுதலாக ஒரு சிக்கல், இந்த சங்கிகளால் வர்ற பிரச்சனைகளை விட இப்போ நமக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறது என்னன்னா, திமுக அரசாங்கத்தின் அடாவடித்தனங்கள், அரச பயங்கரவாதங்கள், மக்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை திசை திருப்புறதுக்கு, அல்லது திமுக அரசாங்கத்தினுடைய இந்த சிஸ்டம் ஃபெயிலியர், இதில் ஏற்படுகிற போதாமைகளை திசை திருப்புறதுக்கு திமுக ஐடி விங்காக இருக்கிறவங்க சில வேலைகள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு இவங்களும் நம்மால் தான் அப்படின்னு நினச்சி பெரியாரிஸ்டுகளும் பலியாயிடுறாங்க. ஸோ இந்த கருப்பாடுகளிடமிருந்து நாம் வந்து பாதுகாப்பாக இருக்கணும், நாம் வந்து புரிதலோடு இருக்கணும். இந்த கருப்பாடுகள் எதெல்லாம் வந்து பரப்பி விட்றாங்க, எந்த மாதிரியான சண்டையை மூட்டி விட்றாங்க அப்படின்றத நமக்கு ஒரு தெளிவு வேணும் அப்படின்றத சொல்லிக்கிறதுக்கு தான் இந்த காணொளி. மீண்டும் 2026 திமுக ஆட்சிக்கு வந்தால் தான் தமிழ்நாடு பாதுகாக்கப்படும் அப்படின்றதுல எனக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா அதிமுக ஆட்சி அப்படின்றது வந்து தமிழ்நாட்டை மிக மோசமான அழிவுக்கு நோக்கி செல்லும். எப்போ அப்படின்னா பிஜேபி ஆட்சியில் இருக்கும்போது. கண்டிப்பாக அடுத்த 26 பிஜேபி மத்தியில் ஆட்சி இருக்கும், பிஜேபி ஆட்சி மீண்டும் தொடரும். அந்த டைமில் அதிமுக தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் அது தமிழ்நாட்டிற்கு மிகப்பெரிய ஒரு வரலாறு காணாத பேரழிவை கொண்டு போய் விடும் அப்படின்றது நம்மளால் யூகிக்க முடியுது. அந்த இடத்துல இருந்து நாம் திமுக ஆட்சிக்கு வரணும்னு எதிர்பார்க்குறோம். ஆனால் திமுக வந்து நிச்சயமாக மக்களுக்கான ஆட்சியை கொடுக்க முடியாது, அது சிஸ்டம் ஃபெயிலியர். ஸோ நம்ம திமுகவுக்கு எதிராக திமுகவினுடைய குறைகளை சுட்டிக்காட்டுபவர்களாக, நாம் தொடர்ந்து மக்கள் பக்கம் நிற்கிறவர்களாக, கார்ப்பரேட் சர்வாதிகாரத்திற்கு எதிராக நாம் தொடர்ந்து இயங்கணும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நமக்குள்ள இந்த மாதிரி இனி வருகிற இந்த கருப்பு திமுக IT wing போன்ற கருப்பு ஆடுகளில் இருந்து உருவாகுகிற இந்த மாதிரியான பகை உணர்ச்சிகளை நாம் வந்து ஃபில்டர் பண்ணி நாம் அதில் அதை கடந்து வர நாம் வந்து தெளிவாயிக்கணும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வணக்கம்.